கதை முப்பத்தி ஆறு. பூதம் காத்த பொக்கிஷம். முன்பொரு காலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அடர்ந்த காடுகளும் அதில் கொடிய விலங்குகளும் இருந்தன. மலை அடிவாரத்தில் பல கிராமங்கள் இருந்தன. சிற்றரசர்களால் ஆளப்பட்டன. அவைகள் சிறு சிறு ராஜ்யங்களாக பிரிக்கப்பட்டு மலை அடிவாரத்தில் வெளியூர் செல்வதற்காக ஒரு பாதை இருந்தது. அதில் வியாபாரம் செய்பவர்கள் வண்டிகளில் சரக்குகளை ஏற்றிக்கொண்டு வெளியூர் செல்வார்கள். மற்றும் சிலர் குடும்பம் குடும்பமாக மாட்டு வண்டியில் வெளியூர்களுக்கு பயணம் செய்வார்கள். பன்னிரண்டு பேர் கொண்ட கொள்ளை கும்பல் அங்கு அந்த பாதை வழியாக வருபவர்களை வழிமறித்து கொள்ளையடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். பொருள்களை காக்க யாராவது முயற்சி செய்தால் அவர்களை கொல்லவும் திருடர்கள் தயங்க மாட்டார்கள். கொள்ளையடிப்பதில் கிடைக்கும் தங்கம், வெள்ளி, பொற்காசுகள், வைரங்கள் போன்றவற்றை அண்டாக்களிலும் குண்டான்களிலும் அடைத்து மூடியிட்டு அரக்கினால் திறக்காதபடி ஒட்டி விடுவார்கள். பிறகு அவற்றை இரவு நேரங்களில் எடுத்துச் சென்று காட்டில் ஓர் இடத்தை தேர்வு செய்து புதைத்து அடையாளமாக அதன் மீது கற்களை வைப்பார்கள். ஒரு நாள் இரவு திருடர்கள் கைவண்டியில் ஐந்து பெரிய அண்டாக்கள், குண்டான்கள் கொண்டு வந்து குழிகளை தோண்டி புதைத்து அடையாளம் காண கற்களை அதன் மீது வைத்தனர். இதையெல்லாம் அருகிலுள்ள ஒரு புதரில் ஒளிந்து கொண்டு ஒரு பூதம் பார்த்து கொண்டிருந்தது. மறுநாள் அந்த பூதம் அந்த இடங்களை தோண்டி கைவண்டியில் அவைகளை எடுத்துக்கொண்டு போய் தான் வாழும் குகையின் பின்புறம் புதைத்து வைத்தது. திருடர்கள் தங்கள் அன்றாட செலவுக்கு சில பொருள்களை விற்று காசாக்கி தமக்கு தேவையானவற்றை வாங்கிக் கொள்வார்கள். அதற்காக புதைத்த இடத்தை அடைந்தனர். மிகவும் கஷ்டப்பட்டு தோண்டியும் பலன் ஒன்றும் இல்லை. பொருள்களை காணவில்லை. ஏமாற்றத்துடன் கூட்டத்திலேயே யாராவது இந்த வேலையை செய்திருப்பார்களா என சந்தேகம் தோன்றியது. பிறகு தெளிவடைந்து, எத்தனையோ வருடங்களாக ஒரு தாய் பிள்ளைகளைப் போல தொழில் செய்து வருகிறோம், நம்மில் யாருக்கும் அப்படிப்பட்ட ஈன புத்தி வராது என எண்ணினர். நாட்டில் திருடர்கள் தொல்லை அதிகரிப்பது விஜயமங்கலத்தை ஆண்டு கொண்டிருந்த மன்னருக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே மன்னர் பெரிய படை ஒன்று அமைத்து இரவில் ஆயுதங்களுடன் ரோந்து செல்ல உத்தரவிட்டார். நாடெங்கும் தண்டோரா போட்டு மக்களை எச்சரித்தார். இரண்டு திருடர்கள் இதை கேட்டு விரைந்து சென்று தங்கள் கூட்டத்தில் உள்ள மற்றவர்களிடம் தெரியப்படுத்தினர். பிறகு எல்லோரும் ஒரு முடிவுக்கு வந்தனர். என்ன முடிவு அது? அதில் பலன் ஏதும் கிட்டுமா? இங்கு நாம் யாரும் இனிமேல் இருக்க வேண்டாம். இருந்தால் கண்டிப்பாக நம்மை பிடித்து விடுவார்கள். நாம் பிரிந்து ஆளுக்கு ஒரு திசையில் வெளியூர் சென்று கூலி வேலை, பயிர் தொழில் ஆகியவற்றை செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்தனர். தங்களுக்குள் பிரியாவிடை பெற்று ஆளுக்கு ஒரு திசையில் சென்றார்கள். பக்கத்து ஊரில் ஒரு வாலிபன் இருந்தான். அவன் பெயர் பலராமன். தினமும் குதிரை மீதேறி காட்டிற்குள் சென்று கனிகள், கிழங்குகள், விறகு போன்றவற்றை சேகரித்துக் கொண்டு வீடு திரும்புவான். அவனுக்கு குமரன் என்றொரு நண்பன் உண்டு. இருவரும் ஆளுக்கு ஒரு குதிரையில் ஏறி காட்டிற்கு செல்வார்கள். குமரனுக்கு வர முடியாத நாட்களில் பலராமன் மட்டும் தனியே காட்டிற்கு செல்வான். ஒரு நாள் பலராமன் தனியே காட்டிற்கு வந்து பொருட்களை சேகரித்துக் கொண்டு புறப்பட முயற்சிக்கும் போது மழை பெய்ய ஆரம்பித்தது. உடனே ஒரு பெரிய பாறைக்கடியில் ஒதுங்கினான். மழை விட்டதும் எதிரே நோக்கினான். அவன் கண்டது என்ன? ஒரு பெரிய பாறை போன்ற ஒரு பொருளின் மீது வெட்டப்பட்ட கிளைகள், வெட்டப்பட்ட மரக்கிளைகள் சாத்தியிருப்பதை கண்டான். பிறகு கிளைகளை அகற்றினான். அவன் கண்கள் ஆச்சரியத்தால் விரிவடைந்தன. அப்படி அவன் எதை கண்டான்? ஒரு குகையின் வாசல் பெரிய பலகைக்கல்லால் சாத்தப்பட்டிருப்பதை கண்டான். கல்லை நகர்த்தினான். குகையின் வாசல் தெரிந்தது. உள்ளே சென்றான். ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி. இங்கு யாரேனும் ஒருவேளை வாழ்ந்திருக்கலாம். காரணம், நிறைய பாத்திரங்கள் போன்றவை காணப்பட்டன. கூடைகளில் உணவு தயாரிக்க உதவும் பொருட்களையும் கண்டான். பிறகு வெளியே வந்து குகையின் வாசலை பலகை கல்லால் மறைத்து வைக்க மறந்து போனான். கிளைகளை எடுத்து வந்து சாத்தி வைத்தான். பிறகு குதிரை மீதேறி தன் இருப்பிடத்திற்கு விரைந்தான். வெளியே சென்ற பூதம் குகைக்கு திரும்பியது. யாரோ வந்து போயிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தது. பிறகு பூதம் தனது மாய கண்ணாடி முன் வந்து நின்று, மாய கண்ணாடியே, இங்கு யார் வந்து போனார்கள் என்று உனக்கு தெரியுமல்லவா? எனக்கு தெளிவாக காட்டு என்று கூறியது. சில நிமிடங்களில் மாய கண்ணாடியில் ஓர் இளைஞன் குகைக்குள் வந்து போனதையும் அவன் ஊருக்குள் வசிப்பதையும் அவன் வீடு கோவில் உள்ள ஒரு தெருவில் அமைந்துள்ளது என்பதையும் காட்டியது. மேலும் அந்த வீட்டினுடைய இருபுறமும் இரண்டு தென்னை மரங்கள் இருக்கும் என்பதையும் காட்டியது. பூதம் உடனே தன் மனதில் எப்படியாவது அந்த இளைஞனை கொண்டு வந்து குகையில் உள்ள ஒரு சிறிய அறையில் அடைத்து வைக்க வேண்டும் என முடிவு செய்தது. ஒரு நாள் பலராமனை காண குமரன் அவன் வீட்டிற்கு வந்தான். கதவு சாத்தப்பட்டிருந்தது. பலராமன் அங்கு இல்லை என்பதை தெரிந்து கொண்டான். பிறகு பலராமன் வரும் வரை சற்று ஓய்வெடுக்கலாமே என்று நினைத்தவன் கட்டிலில் படுத்தான். சிறிது நேரத்தில் அயர்ந்து தூங்கிவிட்டான். பூதம் ஒரு சாக்கில் சில தேங்காய்களை போட்டுக்கொண்டு சாதாரண மனிதரைப் போல் தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு பலராமன் வசிக்கும் தெருவுக்கு வந்தது. வீட்டை அடைந்ததும் ஒரு வாலிபன் படுத்திருப்பதை பார்த்தது. அவன்தான் குகைக்கு வந்து போனவன் என நினைத்து குமரனை தேங்காய் உருவமாக தனது மந்திர சக்தியால் மாற்றி மற்ற தேங்காய்களுடன் போட்டுக்கொண்டது. குகைக்கு சென்றதும் தேங்காயை எடுத்து மனித உருவமாக மாற்றி குகைக்குள் இருந்த சிறிய அறையில் வைத்து பூட்டியது. பலராமனுக்கு குமரன் ஏதாவது காரணத்தால் வராமல் இருந்திருப்பான் என நினைத்து தனக்கு வேண்டிய பொருள்களையெல்லாம் சேகரித்துக் கொண்டு குதிரையை நோக்கி வந்தான். சற்று தூரத்தில் மரத்தடியில் ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டான். அவர் அருகில் செல்ல முயற்சிக்கும் போது காலில் ஒரு பெரிய முள் குத்தியது. உடனே அம்மா என்று அலறினான். முனிவர் கண் விழித்து நடந்ததை ஊகித்துக் கொண்டார். ஞானி அல்லவா? பலராமன் முள்ளை பிடுங்கினான். ரத்தம் வந்தது. உடனே முனிவர் சில பச்சிலைகளை பறித்து அவைகளை கசக்கி அந்த சாற்றை பலராமன் காலில் முள் குத்திய இடத்தில் ஊற்றினான். வலி குறைந்தது. முனிவர் அவனிடம், யாரப்பா நீ? காட்டிற்கு அடிக்கடி உன் நண்பனுடன் வருவதை பார்த்திருக்கிறேன் என்றார். பலராமன் எல்லா விவரங்களையும் அவரிடம் கூறி தன் நண்பன் குமரனை பற்றி விவரம் ஏதும் தெரியவில்லை என்று கவலையாக உள்ளது என்றான். உடனே முனிவர் நிஷ்டையில் அமர்ந்து சில நிமிடங்கள் கழித்து பேசத் தொடங்கினார். உன் நண்பனை நீ என நினைத்து பூதம் கொண்டு வந்து குகையில் அடைத்து வைத்துள்ளது. உடனே பலராமன் வெகுண்டு எழுந்தான். நான் போய் அந்த பூதத்தை கொன்று என் நண்பனை மீட்டு வருகிறேன் என்றான். உடனே முனிவர் பலமாக சிரித்துவிட்டு, நீ உன் வலிமையை மட்டும் அறிந்திருக்கிறாய், மாற்றவன் வலிமையையும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? பூதத்தை கொல்வது அவ்வளவு எளிதான காரியம் என்று நினைக்கிறாயா? அதன் உயிர் அது வளர்க்கும் ஒரு கிளியின் உடலில் அமைந்துள்ளது. கிளியை கொன்றால்தான் பூதம் இறக்கும். பிறகு பலராமன் பூதம் வசிக்கும் குகைக்கு முன்பு சற்று தூரத்தில் ஒரு புதரில் ஒளிந்து கொண்டான். அரை மணி நேரம் கழித்து பூதம் குகையை விட்டு எங்கோ செல்வதற்காக வெளியே வந்தது. அது போன பின்பு பலராமன் குகைக்குள் சென்று எல்லா இடங்களிலும் தேடினான்.
கடைசியில் ஒரு சிறிய அறையில் குமரன் இருப்பதை பார்த்தான். அருகிலுள்ள சுவற்றில் பூட்டப்பட்ட அந்த அறையின் சாவி தொங்குவதை கண்டான். பிறகு அறையின் கதவை திறந்தான். உடனே ஒரு சத்தம் கேட்டு இருவரும் திடுக்கிட்டனர். யாரடா நீ, திருட்டு பயலே என்ற சத்தம் கேட்டது. இருவரும் வெலவெலத்து போனார்கள். சிறிது நேரம் கழித்து சற்று உயரத்தில் உள்ள ஒரு கூண்டின் மேல் கிளி இருப்பதை பார்த்தனர். அதுதான் பேசி இருக்கிறது. பிறகு இருவரும் வெகு சிரமத்திற்கு பிறகு அந்த கிளியை பிடித்து துணிப்பையில் போட்டு கயிறு கொண்டு கட்டினர். பிறகு விரைந்து இருவரும் முனிவரிடம் வந்தனர். முனிவர் அவனிடம், நீ இனியும் தாமதிக்க கூடாது, கிளியை உடனே இறக்கைகளை முறித்து கழுத்தை திருகி கொன்று விடு என்றார். பலராமன் அவ்வாறு செய்யவே வெகு தூரத்திலிருந்து காட்டின் நடுவிலிருந்து ஐயோ அம்மா என்று பூதம் அலறும் சத்தம் கேட்டது. சற்று நேரத்தில் பூதம் துடி துடித்து இறந்து விட்டது. முனிவர் பலராமனிடம், பூதம் தான் வசிக்கும் குகையின் பின்புறம் திருடர்களிடமிருந்து அபகரித்த பொக்கிஷங்களை புதைத்து வைத்திருக்கிறது. மேலும் முனிவர் தொடர்ந்தார், பூமிக்கடியில் உள்ள பொக்கிஷங்கள் அரசாங்கத்திற்கு சொந்தமானது. தனி மனிதன் எடுத்து அதை உபயோகம் செய்யக்கூடாது. நாம் அதை எடுத்து மன்னரிடம் ஒப்படைத்தால் அவர் அதை அதை வைத்துக்கொண்டு மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை நிறைவேற்றுவார் என்றார். பிறகு மூவரும் அரண்மனைக்கு வந்து மன்னரை சந்தித்தனர். மன்னரிடம் எல்லா விவரங்களையும் கூறினர். உடனே மன்னர் தகுந்த ஆட்கள், மண்வெட்டி, கடப்பாரை போன்றவை மற்றும் ஒரு வண்டியையும் ஏற்பாடு செய்து அவர்களை காட்டிற்கு அனுப்பி வைத்தார். அவர்கள் வந்து பொக்கிஷங்களை தோண்டி எடுத்து வண்டியில் வைத்து கொண்டு அரண்மனையை அடைந்தனர். உடனே மன்னர் அவர்களை பாராட்டி, நீங்கள் கொண்டு வந்த பொருள்களை விற்றால் நிறைய பணம் கிடைக்கும். அதை கொண்டு நான் குடிமக்களுக்கு வேண்டிய பல நல்ல திட்டங்களை நிறைவேற்றுவேன் என்றார். பிறகு மன்னர் எல்லோருக்கும் உணவளித்து பேசிக்கொண்டிருந்தார். திடீரென அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அது என்ன யோசனை? முனிவரையே உற்று உற்று பார்த்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து, மாமுனியே, தாங்கள் கற்றறிந்த மேதை என்பதை உணர்கிறேன். தாங்கள் அரண்மனையில் தங்கி என்னுடைய குழந்தைகளுக்கும் மந்திரி சேனாதிபதியின் குழந்தைகளுக்கும் கல்வி போதிக்க முடியுமா என்றார். அதற்கு முனிவர், ஒரு நிபந்தனை என்றார். மன்னர் அது என்ன நிபந்தனை என்று கேட்டார். உடனே முனிவர் தொடர்ந்தார், என் மகன்களைப் போல் இருக்கும் பலராமன், குமரன் ஆகியோருக்கும் அவர்கள் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப உத்தியோகம் வழங்குவீர்களா என்றார். உடனே மன்னர், நிச்சயமாக நீங்கள் மூவரும் தங்க ஒரு பெரிய வீடும் உங்களுக்கு உணவுக்கும் ஏற்பாடு செய்கிறேன் என்றார். முனிவர் நன்றி மன்னா என்றார். பூதம் காத்த பொக்கிஷம் நாட்டிற்கு பயன்பட போவதை அறிந்து முனிவரும் நண்பர்கள் இருவரும் பெரிதும் மகிழ்ந்தனர்.